இந்த மாதிரி எல்லாம் நாங்க கூர்ந்து கவனிச்சுதான் நாங்க கட்டுரை போட்டியில யார் வெற்றி பெற்றாருங்கிறதே தீர்மானிப்போம். அதே மாதிரிதான் பேச்சிலையும். வாழ்த்துகள். ஆமா, வாழ்த்துக்கள் சரியா வாழ்த்துகள் சரியா? நீங்க சொல்லுங்க. ஆ? வாழ்த்து. இந்த பக்கம் யாரா ஒருத்தர் நீங்க சொல்லுங்க. அதை பன்மைப்படுத்தி சொல்லுங்க விரைவாக, நேரம் போகுது. சரி, நானே சொல்லிடுறேன். இந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு இக்கு சேர்த்து தயவு செய்து சொல்லாதீர்கள். கல் விகுதியின் முன்பாக இக்கு மெய்யெழுத்து வராது, வரக்கூடாது. வாழ்த்துகள் அப்படிதான் சொல்லணும். வாழ்த்துக்கள் அப்படி தயவு செய்து சொல்லாதீங்க. போதும். இன்னைக்கு ஒரு ரெண்டு விஷயம் எது சொல்லக்கூடாது, எப்படி சொல்லக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. என்ன அந்த ரெண்டு விஷயம் சொன்னேன் இன்னைக்கு? வாழ்த்துகள்னு சொல்லணும், வாழ்த்துக்கள்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன்? ஆ, இங்க வாங்க. உங்க பேர் என்ன?
மேலே ஏறிப்போ,
ஜோயல். ஆ, ஜோயலுக்கு ஒரு கரவொலி கொடுங்க.
மேலே ஏறிப்போ.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. சரி, நேரமின்மை காரணமாக விரைந்து இந்த நிகழ்வை நிறைவு செய்ய வேண்டும். இந்த பள்ளியில் படித்து தமிழில் முதல் மதிப்பெண் பெற்ற அருள் அரவிந்தன் அவர்களுக்கு தமிழ் சிந்தனை பேரவையின் நிர்வாகியும் சமூக ஆர்வலருமான பள்ளிபாளையம் நாகராஜன் ஐயா அவர்கள்
கிளாப் பண்ணு.
கேடயம், பதக்கம், சான்றிதழ், நூல் எல்லா பொருளையும் தந்தைக்கு கொடுத்து சிறப்பிக்கின்றார்.